ஆனா சார் எங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை, பெரியவா தீர்த்து வச்சதை சொன்னேன்னா அதுல எங்களுக்கு ஒரு டிப்ஸ் கிடைக்கும், எங்களுடைய பிரச்சனையை நாங்க அதை வச்சு தீர்த்துப்போம். அவருடைய அற்புதங்களை சொல்லுங்க, எங்களுக்கு அது நம்பிக்கை தருகிறது. ஒரு தடவை ஒரு தம்பதியினர் தங்களுடைய 15 வயசு பையனை கூட்டிட்டு வரா. அந்த பையன் வந்து ஒழுங்கா நிக்க கூட மாட்டேங்கிறான், பராக்கு பார்த்துட்டு இருக்கான், அங்க போறான், அதை எடுக்கிறான், இதை எடுக்கிறான். அவனை பிடிச்சி இழுத்துன்னு வந்து பெரியவர் முன்னால நிறுத்துறதுக்குள்ள அவளுக்கு போரும் போரும் ஆறுது. அந்த பெரியவருக்கு முகத்துல அப்படி ஒரு வருத்தம், அந்த அம்மையாருக்கும் அப்படி ஒரு வருத்தம், அந்த தம்பதிகளுக்கு. பையனை பார்த்து பக்கத்துல கூப்பிட்டார், உன் பேர் என்ன? என் பேரா பிரபு அப்படிங்கிறான். ஓ, பெரிய பிரபுன்னு சொல்லு. பெரிய பிரபு இல்லை, எங்க அப்பா பேர் பிச்சுமணி, அதனால பி பிரபு. அவனுக்கு தெரியல யாரோட பேசுறோம், தெய்வத்தோட பேசுறோம், தெய்வம் நம்மளோட பேசுறது தெரியல. அப்ப அம்மா சொல்றா, இப்படிதான் பெரியவா, அருமையே தெரியல, ரொம்ப விளையாட்டா இருக்கான், படிக்கவே மாட்டேங்கிறான், பாஸ் மார்க் வாங்க வைக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு போரும் போரும் இருக்கு, இதுல எப்ப பாரு தலைவலி வந்து தலைவலிக்கிறது தலைவலிக்கிறதுங்கிறான். டாக்டர்கிட்ட போய் காமிச்சா டாக்டர் மாத்திரையா எழுதி கொடுக்குறா, எவ்வளவு சாப்பிட்டாலும் தலைவலி தீரல, ரொம்ப கஷ்டமா இருக்கு பெரியவா, நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னார். பெரியவர் அப்படியே பார்த்துட்டே, நான் ஒன்னு சொல்லுவேன் செய்வியா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்க பெரியவா, எதுவா இருந்தாலும் நான் செய்ய வைக்கிறேன் அப்படின்னார். அது அவன் சொல்லட்டும் வா அப்படின்னார். கொஞ்சம் உத்து பார்த்தார். அப்புறம் அந்த நெளியறது குழையிறதெல்லாம் விட்டுருத்து பக்கத்துல வந்து நின்றுட்டு பவனமா பார்க்க ஆரம்பிச்சான். கண்ணால வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டார், நேத்திர தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நான் ஒன்னு சொல்றேன், நீ அதை சமத்தா செய்யணும், சரியா? ம் செய்யறேன் அப்படின்னா. 4 படி நெல் இல்லைன்னா 4 படி அரிசி இல்லைன்னா 4 படி கோதுமை மூட்டை கட்டி தலையில வச்சுட்டு தினசரி 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு குறையாம நடக்கணும். அப்படி நடக்கும்போது ராமா ராமா, இல்ல கிருஷ்ணா கிருஷ்ணா, இல்ல சிவசிவா, இதை சொல்லிட்டு நடக்கணும். நடந்துட்டு அந்த மூட்டை இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு கோவில், அந்த கோவில்ல அவளுக்கு கொடுத்துடணும். 11 நாள் முடிஞ்சது. ஒரு 5-6 நாள்லயே அந்த பையன்கிட்ட ஒரு பெரிய மாற்றம். 6வது நாள் அவனே வந்தான், அரிசி எடுத்து போட்டு மூட்டையை கட்டினான், தலையில வச்சான், ராமா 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 ராமான்னு அவனா ஆனந்தமா சொல்ல ஆரம்பிச்சான். அவனா நடந்தான், அவனா கோயிலுக்கு போனான், அவனா கொடுத்தான். 7, 8, 9 இந்த நாட்கள்ல தலைவலின்னு சொல்லலை, புஸ்தகத்தெல்லாம் எடுத்து வச்சுன்னு படிக்க ஆரம்பிச்சுட்டான். 11வது நாள் முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ மறுநாள் என்ன பண்ணணும், 11 நாள் தானே சொன்னார். அவன் சொன்னான், என்னால் முடியிற வரைக்கும் செய்கிறேன் அம்மா, இன்னைக்கு செய்யட்டுமா, இன்னைக்கு கோயிலுக்கு போய் கொடுக்க வேண்டாமா அப்படின்னா. இல்லடா, அவர் 11 நாள் தான்டா சொன்னார் அப்படின்னு. சரிம்மா நான் படிக்க போறேம்மா அப்படின்னா. அவ கண்ணில் அப்படியே ஆனந்த ஜலம். யாருக்கு எது சரியான மருந்து? தலைவலிக்கு வயிற்று வலி மாத்திரையை சாப்பிட்டா சரியாகுமா? பெரியவருக்கு தெரியும் எந்த தோஷத்தை எதால் செய்யணும். சிரசுல தானியத்தை வைத்துக்கொண்டு, அதாவது தலைமையில சுமக்கிறான், இறை நாமத்தை சுமக்கிறான், உணவை சுமக்கிறான், சுமந்து கொண்டு அதை என்ன பண்றான், கோவிலுக்கு போய் அர்ப்பணம் பண்றான். அதுக்குன்னு ஒரு புண்ணியம் இருக்கு இல்லையா? அந்த புண்ணியம் அவனை பற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவலின்னு சொல்ற கொடிய ரோகம் இருக்கு இல்லையா, அதுக்கு உகந்த பரிகாரம்.